பக்தர்களே, செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவியே ஜனவரி 1 ஆம் தேதி புத்தாண்டு தினத்தன்று இந்த 3 பொருட்களை சாப்பிடும் அல்லது தயாரிக்கும் எந்த வீட்டிலும் ஆண்டு முழுவதும் செல்வ வெள்ளம் பெருக்கெடுக்கும் என்று வெளிப்படுத்தினார். பக்தர்களே, ஜனவரி 1 ஆம் தேதி நீங்கள் லட்டு, பேடா மற்றும் பர்ஃபி சாப்பிடக்கூடாது. ஆனால் இந்த ஒரு பொருளை நீங்கள் சாப்பிட வேண்டும். லட்சுமி தேவியின் அருளால் நீங்கள் அதை கையாள முடியாத அளவுக்கு ஏராளமான செல்வத்தால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். மேலும் பக்தர்களே, என்ன நடந்தாலும் ஜனவரி 1 ஆம் தேதி புத்தாண்டு தினத்தன்று வீட்டில் இதுபோன்ற உணவை ஒருபோதும் தயாரிக்கவோ அல்லது சாப்பிடவோ கூடாது என்றும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். அது உங்கள் முழு குடும்பத்தையும் அழித்துவிடும். மேலும் தன்வந்தரி பகவானின் ஆசீர்வாதத்தை உறுதி செய்வதற்கும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் ஜனவரி 1 ஆம் தேதி புத்தாண்டு தினத்தன்று நீங்கள் என்ன சாப்பிட வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் பக்தர்களே, இந்த வீடியோவில் ஜனவரி 1 ஆம் தேதி புத்தாண்டு தினத்தன்று தவறுதலாக கூட இந்த 5 விஷயங்களை செய்யாதீர்கள். இல்லையெனில் நீங்கள் விரைவில் பணமில்லாமல் போய்விடுவீர்கள் என்பதையும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். பக்தர்களே, புத்தாண்டு தொடங்குகிறது. புத்தாண்டில் நீங்கள் இந்த 5 விஷயங்களை ஒருபோதும் செய்யக்கூடாது. இந்த 5 விஷயங்களை செய்பவர்கள் தங்கள் வாழ்க்கையை அழித்து விடுவார்கள். அவர்களின் வீட்டில் வறுமை நிலவுகிறது. மேலும் லட்சுமி தேவி எப்போதும் அத்தகைய வீட்டிலிருந்து வந்து செல்கிறார். பக்தர்களே, இந்த 3 விஷயங்கள் செய்யப்படும் எந்த வீட்டிலும் ஜனவரி 1 ஆம் தேதி உங்கள் வீட்டிற்கு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் உங்கள் வீட்டிற்கு ஒருபோதும் பணப்பற்றாக்குறை இருக்காது என்றும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். பணம் எப்போதும் உங்கள் வீட்டிற்குள் பாயும். பக்தர்களே, இந்த தகவலுக்கு நாங்கள் உங்களிடம் கட்டணம் வசூலிப்பதில்லை. நாங்கள் அதை இலவசமாக வழங்குகிறோம். எனவே தயவு செய்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். பாதியிலேயே பார்க்க வேண்டாம். பலர் வீடியோவை துண்டுகளாக பார்க்கிறார்கள். அத்தகைய நபர் வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றியை அடைய மாட்டார். எனவே வீடியோவை முழுமையாக விடாதீர்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். பக்தர்களே, புத்தாண்டு தினத்தன்று உங்கள் வீட்டிற்கு கொண்டு வருவது மிகவும் மங்களகரமானதாகவும் நல்லதாகவும் கருதப்படுகிறது. இந்த விஷயத்தை உங்கள் வீட்டிற்குள் கொண்டு வந்தால் உலகில் எந்த சக்தியும் நீங்கள் செல்வந்தராக மாறுவதை தடுக்க முடியாது என்று கூறப்படுகிறது. உங்கள் வறுமை ஒரு நொடியில் மறைந்துவிடும். மேலும் உங்கள் வீடு மகிழ்ச்சி மற்றும் செழிப்பால் நிரப்பப்படும். லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு ஓடி வருவார். எனவே பக்தர்களே, இன்றைய காணொளியை நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டும். தாய்மார்களே, சகோதரிகளே, தயவு செய்து உங்கள் ராசி அடையாளத்தை கருத்துப் பெட்டியில் உள்ளிடவும். ஏனெனில் நாங்கள் உங்கள் ராசி தொடர்பான அதிர்ஷ்டங்களையும் சொல்கிறோம் மற்றும் நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை சமாளிக்க எளிய தீர்வுகளை வழங்குகிறோம். எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, தயவு செய்து உங்கள் ராசி அடையாளத்தை கருத்து பெட்டியில் உள்ளிடவும். நாங்கள் பிரச்சினைகள் மற்றும் பிரச்சனைகளுக்கான அதிர்ஷ்டங்களையும் சொல்கிறோம். தயவு செய்து அவ்வாறு செய்யுங்கள். ஜனவரி 1 ஆம் தேதி பக்தர்கள் நிச்சயமாக ஒரு சிறிய விஷயத்தை சாப்பிட வேண்டும். உண்மையான மனதுடன் இதை சாப்பிடும் எந்த பக்தனும் ஒருபோதும் செல்வ பற்றாக்குறையை சந்திக்க மாட்டார் என்று கூறப்படுகிறது. லட்சுமி தேவி எப்போதும் அத்தகைய வீட்டில் வசிக்கிறார். மேலும் பிற செல்வங்களுக்கு ஒருபோதும் பஞ்சமில்லை. தாய்மார்களே, சகோதரிகளே, ஜனவரி 1, 2026 அன்று நாம் செய்ய வேண்டிய தவறுகளைப் பற்றி நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். இந்த காணொளியில் உங்கள் செல்வத்தை மிகவும் அதிகரிக்கும் எந்த பொருளை வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதையும் விளக்குவோம். அது நீங்கள் செல்வந்தராகும். எனவே புத்தாண்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் என்பதால் இந்த வீடியோவை முழுமையாக விட வேண்டாம் என்று பக்தர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். இது மிகவும் புனிதமானது. எனவே இந்த புத்தாண்டு தினத்தன்று உங்கள் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய எந்த தவறுகளையும் தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்யக்கூடாது. எனவே கைகளை கூப்பி இந்த குறுகிய வீடியோவை முழுமையாக பார்க்க நேரம் ஒதுக்கி அதன் மூலம் நீங்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்பான பக்தர்களே, எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு விளக்குவோம். எனவே நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் தயவு செய்து சேனலுக்கு குழு சேர்ந்து வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் உங்கள் ராசி அடையாளத்தை கருத்து பிரிவில் விடுங்கள். ஏனெனில் நாங்கள் ராசிகள் தொடர்பான அதிர்ஷ்டங்களையும் சொல்கிறோம் மற்றும் உங்கள் விதியில் உள்ள சிக்கல்களை சமாளிக்க எளிய தீர்வுகளை வழங்குகிறோம். எனவே உங்கள் ராசி அடையாளத்தை கருத்து பிரிவில் விடுங்கள். எனவே கண்டுபிடிப்போம். புத்தாண்டு தினத்தன்று முதலில் வாங்குவது உலோக ஆமை. புத்தாண்டு தினத்தன்று நீங்கள் ஒரு உலோக ஆமையையும் வாங்கலாம். இது நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த ஆமை உள்ள வீடு ஒருபோதும் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ளாது என்று நம்பப்படுகிறது. அதை ஒரு அலுவலகம் அல்லது கடையில் வைத்திருப்பது பெரும் முன்னேற்றத்தை தரும். இரண்டாவது விஷயம் துளசி செடி. இந்து மதத்தில் துளசி செடி சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. வீட்டில் துளசி செடியை வைத்திருப்பது குடும்பத்தில் நேர்மறையை பராமரிக்கிறது. இருப்பினும் இந்த நேரத்தில் பல விதிகளும் பின்பற்றப்படுகின்றன. புத்தாண்டு தினத்தன்று துளசி செடியை வாங்குவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. மூன்றாவது பொருள் தட்சிணவர்த்தி சங்கு. இந்து மதத்தில் தட்சிணவர்த்தி சங்கு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. தட்சிணவர்த்தி சங்கு வைக்கப்பட்டுள்ள வீட்டில் லட்சுமி தேவி வசிப்பதாக நம்பப்படுகிறது. எனவே புத்தாண்டு தினத்தன்று மக்கள் பெரும்பாலும் தட்சிணவர்த்தி சங்கை வீட்டிற்கு கொண்டு வருகிறார்கள். இது ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை உறுதி செய்கிறது. நான்காவது பொருள் மயில் இறகு. கிருஷ்ணர் அதை விரும்புகிறார். மேலும் அதை வாங்குவது வீட்டின் நிதி நிலைமையை பலப்படுத்துகிறது. ஐந்தாவது பொருள் சிறிய தேங்காய். புத்தாண்டு தினத்தன்று ஒரு சிறிய தேங்காயை வாங்கி பூஜைக்குப் பிறகு பெட்டகத்தில் வைக்கவும். இது உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தி குடும்பத்தில் செழிப்பை உறுதி செய்யும்.
புத்தாண்டு தினத்தன்று செய்ய வேண்டிய விஷயங்களைப் பற்றி அறிந்து கொள்வோம். புத்தாண்டு தினத்தன்று சண்டையிடுவதை தவிர்க்கவும். புத்தாண்டின் முதல் நாளில் உங்கள் வீட்டிலும் குடும்பத்திலும் அமைதியை பேணுங்கள். யாருடனும் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஆண்டின் முதல் நாளில் சண்டையிடுவது ஆண்டு முழுவதும் வீட்டில் எதிர்மறை சக்தியை உருவாக்கும் என்று நம்பப்படுகிறது. தமசி உணவு சாப்பிடுவதை தவிர்க்கவும். ஆண்டின் முதல் நாள் ஒரு பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. வீடுகளில் லட்சுமி தேவியை சடங்குகளுடன் வணங்குகிறார்கள். எனவே அசைவ உணவை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. புத்தாண்டு தினத்தன்று கடன் வாங்குவதை தவிர்க்கவும். ஆண்டின் முதல் நாளில் பணம் கடன் வாங்குவதை தவிர்க்கவும். ஆண்டின் தொடக்கத்தில் பணம் கடன் வாங்குவது ஆண்டு முழுவதும் நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே கடன் வாங்குவதை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் உங்கள் பணப்பையை காலியாக விடாதீர்கள். கூர்மையான பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். புத்தாண்டு தினத்தின் சுப நிகழ்வில் கத்திகள் அல்லது கூர்மையான பொருட்களை வாங்குவது குடும்பத்திற்கு நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. புத்தாண்டு வருவதற்கு முன்பு உடனடியாக வீட்டை விட்டு வெளியே எறிய வேண்டிய சில விஷயங்களைப் பற்றி இப்போது அறிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் உங்கள் மீது நிலைத்திருக்க விரும்பினால் இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலுக்கு குழு சேரவும், கருத்துப் பெட்டியில் ஜெய் லட்சுமி மாதா என்று எழுதவும். எனவே பக்தர்களே, புத்தாண்டில் வீட்டில் வைக்கக்கூடாத அந்த விஷயம் என்ன என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். முதல் விஷயம், உடைந்த கண்ணாடி. வாஸ்து சாஸ்திரத்தின்படி உடைந்த கண்ணாடி நல்லிணக்கத்தின் அடையாளமாக இருக்கலாம். ஆனால் உடைந்த கண்ணாடி எதிர்மறை ஆற்றலையும் துரதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கும். அத்தகைய சூழ்நிலையில் வீட்டிலிருக்கும் உறுப்பினர்களின் வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்படுகிறது. இதனுடன் நிதி நிலையில் எதிர்மறையான தாக்கமும் ஏற்படுகிறது. பக்தர்களே, உங்கள் வீட்டில் ஏதேனும் கண்ணாடி இருக்கிறதா? நீங்கள் அதிகாலையில் எழுந்து உடைந்த கண்ணாடியில் உங்கள் பிரதிபலிப்பை கண்டால் உங்கள் நாள் முழுவதும் பாழாகிவிடும். செய்யப்படும் வேலை கூட கெட்டுவிடும். எனவே பக்தர்களே, புத்தாண்டுக்கு முன் உடனடியாக உடைந்த கண்ணாடியை அகற்றவும். எண் 2, புத்தாண்டுக்கு முன் வாடிய பூக்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வாடிய அல்லது உலர்ந்த பூக்கள் மரணத்தின் அடையாளம். ஜனவரி 1 ஆம் தேதி புத்தாண்டு வருவதற்கு முன்பு உங்கள் வீட்டிலிருந்து வாடிய பூக்களை அகற்றினால் உங்கள் வாழ்க்கை சோகத்தால் நிறைந்திருக்கும். சிலர் தங்கள் வீடுகளை பூக்களால் அலங்கரித்து ஒரு தனித்துவமான சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். இந்த பூக்கள் இறுதியில் வாடிவிடும், மேலும் அவற்றை அகற்ற மறந்து விடுவீர்கள். எனவே உலர்ந்த பூக்களை ஒருபோதும் வீட்டில் வைக்கக்கூடாது. எதிர்மறை ஆற்றல் வேகமாக அதிகரிக்கிறது. எனவே அவற்றை உடனடியாக அகற்றி புதிய பூக்களால் மாற்ற வேண்டும். எண் 3, மகாபாரதத்தின் படங்கள் அல்லது ஓவியங்கள்.
வாஸ்து சாஸ்திரத்தின்படி எந்தவொரு மகாபாரத கதையின் படங்களையோ அல்லது ஓவியங்களையோ வீட்டில் தொங்கவிடக்கூடாது. மகாபாரதத்தின் படங்களை வீட்டில் வைப்பது எதிர்மறை துன்பங்களை அதிகரிக்கும் மற்றும் பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கும் என்று நம்பப்படுகிறது. உங்கள் வீட்டில் மகாபாரதம் தொடர்பான ஓவியத்தை தொங்க விடுவது மகாபாரதத்தை நினைவூட்டும் சூழ்நிலையை உருவாக்குகிறது. வீட்டில் அமைதியும் அமைதியும் நிலவும். எதிர்மறை ஆற்றல் வீட்டில் ஊடுருவுகிறது. எனவே உங்கள் வீட்டில் மகாபாரதம் அல்லது ஏதேனும் போர் தொடர்பான ஏதேனும் அச்சிடுதல் இருந்தால் அதை உடனடியாக அகற்றவும். எண் 4. பழைய தெய்வ சிலைகள், கிழிந்த அல்லது பழைய படங்கள் அல்லது உடைந்த சிலைகளை வைத்திருப்பது வாஸ்து சாஸ்திரத்தின்படி வாஸ்து குறைபாடாக கருதப்படுகிறது. இது தவிர்க்க முடியாமல் நிதி இழப்புக்கு வழிவகுக்கிறது. எனவே பக்தர்களே, புத்தாண்டு வருவதற்கு முன்பு உங்கள் வீட்டிலிருந்து தெய்வ சிலைகளையோ அல்லது கிழிந்த படங்களையோ அகற்றவும். ஆனால் அவற்றை நீங்கள் தூக்கி எறியக்கூடாது, எரிக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கிழிந்த அல்லது பழைய சிலைகளை புனித நதியில் மூழ்கடிக்க வேண்டும். இது உங்களுக்கு முழுமையான அமைதியை தரும். எண் 5. வீட்டின் கூரையில் அழுக்கு அல்லது தேவையற்ற பொருட்களை வைத்திருப்பது வாஸ்து குறைபாடுகளையும் ஏற்படுத்துகிறது. வீட்டில் அதிகப்படியான அழுக்கு நிதி நெருக்கடிக்கும் வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது. பக்தர்களே, இந்து மதத்தில் பல மத விழாக்கள் உள்ளன. அனைத்து மத விழாக்களின் போதும் நாங்கள் எங்கள் வீடுகளை சுத்தம் செய்கிறோம். மேலும் சுத்தம் செய்வதிலிருந்து வெளியேறும் குப்பைகளை சேகரித்து வீட்டின் ஒரு மூலையிலோ அல்லது கூரையிலோ வைக்கிறோம். இதைச் செய்வதை நாம் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இது வீட்டிற்குள் எதிர்மறையை கொண்டு வருகிறது. மேலும் இது குடும்பத்தின் செழிப்பையும் எதிர்மறையாக பாதிக்கிறது. எண் 6. சிலந்தி வலைகள் மற்றும் அழுக்கு. சிலந்தி வலைகள் மற்றும் அழுக்குகளில் அதிர்ஷ்டம் சிக்கியிருப்பதாக அடிக்கடி கூறப்படுகிறது. எனவே வீடு எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். தீபாவளி நெருங்கும்போது தீபாவளியின் போது உங்கள் வீட்டை சுத்தம் செய்கிறீர்கள். இதேபோல் லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் என்றென்றும் வசிக்கும் வகையில் உங்கள் வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் உள்ள சிலந்தி வலைகளை உடனடியாக சுத்தம் செய்யுங்கள். இல்லையெனில் அவை நல்ல நாட்களை கெட்ட நாட்களாக மாற்றக்கூடும். உங்கள் வீட்டிலோ அல்லது கடையிலோ உள்ள சிலந்தி வலைகள் அசுபமானவை. எனவே அவற்றை உடனடியாக சுத்தம் செய்வது முக்கியம். எண் 7. உடைந்த பூட்டுகள். பழைய சேதமடைந்த பூட்டுகளை வீட்டில் வைக்கக்கூடாது. வாஸ்து சாஸ்திரத்தில் இவை மிகவும் தூய்மையற்றதாக கருதப்படுகின்றன. வாஸ்துவின்படி வேலை செய்யும் பூட்டு நல்ல அதிர்ஷ்டத்தின் சின்னமாகவும், அதே சமயம் உடைந்த அல்லது சேதமடைந்த பூட்டு வீட்டிற்கு துரதிர்ஷ்டத்தை தருகிறது. சேதமடைந்த மற்றும் பயன்படுத்தப்படாத பூட்டுகளை உடனடியாக வீட்டிலிருந்து அகற்ற வேண்டும். மூடிய பூட்டுகள் வாழ்க்கையில் தடைகளை உருவாக்கி முன்னேற்றத்திற்கான பாதையை தடுக்கின்றன என்று நம்பப்படுகிறது.
வீட்டை பூட்டுகிறார்கள். எனவே வீட்டில் பழைய மற்றும் சேதமடைந்த பூட்டுகளை வைத்திருப்பதை தவிர்க்கவும். பக்தர்கள் எண் 8, மோசமான காலணிகள் மற்றும் செருப்புகள். வாஸ்து சாஸ்திரத்தில் காலணிகள் மற்றும் செருப்புகள் மோதலுடன் தொடர்புடையவை. வாழ்க்கையில் மோதலை குறைக்க விரும்பினால் உங்கள் காலணிகள் மற்றும் செருப்புகளை நல்ல நிலையில் வைத்திருங்கள். வீட்டில் பழைய, கிழிந்த அல்லது சேதமடைந்த காலணிகள் மற்றும் செருப்புகள் வைத்திருப்பது மோதலை அதிகரிக்கும். பக்தர்கள் உடைந்த காலணிகள் மற்றும் செருப்புகளை வீட்டில் வைக்கக்கூடாது. மேலும் ஏதேனும் காலணிகள் அல்லது செருப்புகள் தலைகீழாக கிடந்தால் அவற்றை உடனடியாக நேராக்க வேண்டும். இல்லையெனில் வீட்டில் ஒரு பெரிய நெருக்கடி ஏற்படலாம். ஒவ்வொரு சிறிய வேலையிலும் இதற்கு நிறைய முயற்சி தேவைப்படும். வீட்டில் பழைய அல்லது கிழிந்த காலணிகள் மற்றும் செருப்புகள் இருந்தால் அவற்றை வெளியே எறியுங்கள். பக்தர்கள் எண் 9, விலங்கு சிலைகள் மற்றும் ஓவியங்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி பன்றிகள், பறவைகள், கரடிகள், காகங்கள் மற்றும் புறாக்கள் போன்ற காட்டு விலங்குகளின் சிலைகள் மற்றும் ஓவியங்களை தம்பதிகளின் அறைகளில் வைக்கக்கூடாது. ஏனெனில் அவை வன்முறையின் அடையாளங்களாக கருதப்படுகின்றன. இப்போது பக்தர்களே, ஜனவரி 1 ஆம் தேதி புத்தாண்டு அன்று துளசி செடியில் நாம் நிச்சயமாக கட்ட வேண்டியது என்ன என்பதை கண்டுபிடிப்போம். ஜனவரி 1, 2026 புத்தாண்டு தினத்தன்று துளசியைக் கொண்டு செய்யப்படும் எந்த பரிகாரமும் நிச்சயமாக வீணாகிவிடும். ஏனெனில் இந்த நாளில் விஷ்ணுவும் லட்சுமி தேவியும் விழித்திருக்கும் நிலையில் உள்ளனர். எனவே இந்த நாளில் செய்யப்படும் எந்த பரிகாரமும் ஒருபோதும் வீணாகாது. எனவே பக்தர்கள் இந்த நாளில் துளசி செடியில் ஏதாவது கட்ட வேண்டும். நீங்கள் அவ்வாறு செய்தால் லட்சுமி தேவி உங்கள் இரு கைகளாலும் உங்களுக்கு செல்வத்தை பொழிவார். அத்தகைய வீட்டில் லட்சுமி தேவி நிரந்தரமாக வசிக்கிறார். துளசி செடியில் ஒரு பொருள் கட்டப்பட்ட எந்த வீட்டிலும், அதாவது ஜனவரி 1, 2026 புத்தாண்டு தினத்தன்று ஒருவர் துளசி செடியில் ஏதாவது கட்ட வேண்டும். ஒருவரின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கிறது. வறுமை நிரந்தரமாக நீங்கும். வீட்டில் செழிப்பு அடையும். சகோதரிகளே, தாய்மார்களே, துளசி செடியில் எந்த பொருளை கட்ட வேண்டும் என்பதை இப்போது நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். சகோதரிகளே, தாய்மார்களே, நீங்கள் ஒரு புனித நூலை எடுத்து அதில் 8 முடிச்சுகளை கட்ட வேண்டும். அதே நேரத்தில் விஷ்ணுவின் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். நீங்கள் எப்படி முடிச்சுகளை கட்ட வேண்டும்? எந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிக்க வேண்டும்? எனவே நீங்கள் முடிச்சுகளை கட்டும் முறை பின்வருமாறு. இந்த வழியில் இந்த புனித நூலில் 8 முடிச்சுகளை கட்டுங்கள். 8 தெய்வங்களின் பெயர்கள், விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியின் பெயர்களை உச்சரிக்கவும். உங்கள் வீட்டில் நிச்சயமாக மஞ்சள் இருக்கும். இப்போது புனித நூலை மஞ்சளுடன் நன்கு கலக்கவும். மஞ்சளை சமமாக பூச வேண்டும். இதற்குப் பிறகு இந்த புனித நூலை துளசி செடியில் கட்டவும் அல்லது அதற்கு படைக்கவும். பக்தர்களே, இது மிகவும் அற்புதமாக கருதப்படுகிறது. ஒருவருக்கு பல ஆண்டுகளாக ஏக்கம் இருந்தாலும் அவர்கள் தங்கள் விருப்பம் ஒரு நொடியில் நிறைவேறும் வரத்தை பெறலாம். பக்தர்களே, இது சாதாரண வைத்தியம் அல்ல. இது மிகவும் அற்புதமான வைத்தியம். இது மிகவும் சிறப்பு வாய்ந்த வைத்தியம். இது மிகவும் அறிவூட்டும் வைத்தியம். எனவே பக்தர்களே, ஜனவரி 1 ஆம் தேதி புத்தாண்டு தினத்தன்று நீங்கள் தாய் பசுவுக்கு ஒரு பொருளை உணவளிக்க வேண்டும் என்று இப்போது உங்களுக்குச் சொல்வோம். ஏனென்றால் தாய் பசு அனைத்து கடவுள்களையும் தெய்வங்களையும் தன்னுள் வைத்திருக்கிறது. நீங்கள் தாய் பசுவுக்கு ஒரு பொருளை உணவாகக் கொடுத்தால் உங்கள் விருப்பம் நிறைவேறும். இந்த ஆண்டு புத்தாண்டு தினமான ஜனவரி 1 ஆம் தேதி நீங்கள் நிச்சயமாக தாய் பசுவுக்கு பசுந்தீவனத்தை உணவாகக் கொடுக்க வேண்டும். பசுவுக்கு பசுந்தீவனம் ஊட்டும் எந்த ஒரு பக்தரின் வறுமையும் அவர்களின் செல்வத்திலிருந்து நீங்கும் என்று கூறப்படுகிறது. அவர்கள் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அடைவார்கள். ஆனால் இந்த நாளில் நீங்கள் அவர்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் ஊட்ட வேண்டும்: ரொட்டி மற்றும் சர்க்கரை. பசுவுக்கு வெல்லம் ஊட்டுவது வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க பின்னடைவுகளை தடுக்கும்.